வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்கள். தமிழ்நாடே கரூருக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு காரணமான ஒரு நபர் சென்னைக்கு திரும்பக்கூடிய நிகழ்வு தான். அதுலேயும் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், 40 பேர் செத்துட்டாங்களே, இதை பற்றி உங்களுக்கு எதுவும் சொல்வதற்கு இல்லையா அப்படிங்கிற போது எதுவும் பேசாமல் கடந்து செல்லக்கூடிய நபராக விஜயை பார்த்தபோது இந்தியாவை அதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த பதிவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க விஜய் ரசிகர்களுக்கானது, சரியா? மற்றவங்களுக்கானதல்ல. முதல் விஷயம் விஜய் ரசிகர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உலகத்திலேயே அதிகமான மக்கள் கூடிய நிகழ்வு அப்படின்னு கின்னஸ் ரெக்கார்டில் எது பதிவு செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? அறிஞர் அண்ணா என்று சொல்லக்கூடிய மாபெரும் தலைவருடைய இறுதி ஊர்வலம்தான். அந்த இறுதி ஊர்வலத்தின் போது திரண்ட பல லட்சம் மக்கள். ஆனால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்கலை. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் உலக சாதனையாக இருக்கிறது, சரியா? அதே மாதிரி சமீபத்தில் கேரளாவில் VS Achuthanandan என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த, CPIM கட்சியை சார்ந்த ஒரு தலைவருடைய இறுதி நிகழ்வு. இதற்கு ஒப்பாக பல லட்சம் மக்கள் கலந்து கொண்ட நிகழ்வு. ஆனால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்கலை, சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு 30,000 பேர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு இவ்வளவு கொடூரமான சம்பவத்திற்கு, ஒரு துயரத்திற்கு காரணமாக மாறியிருக்கிறது. அதில் ரெண்டு விஷயங்கள் இப்போவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று, வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு இளம்பெண், அவங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய 1.5 வயது குழந்தை இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போயிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப கொடூரமானதாக இருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தி, ஒரு பெண் சொல்கிறாள், எனக்கு என்னுடைய கணவனை விட விஜயத்தான் பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த பெண்ணை உயிரற்ற அந்த பெண்ணினுடைய உடம்பை கணவனே தூக்கி சென்று காப்பாற்றுவதற்காக போராடக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். திரும்பவும் நான் சொல்கிறேன், இதை விஜய் ரசிகர்களுக்காக மட்டுமே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ விஜய் என்று சொல்லக்கூடிய இந்த அளவுக்கு ஒரு ஈகோ பிடிச்ச, எந்த விதமான அறிவும் இல்லாமல் ஒரு முட்டாப்பய அப்படின்னு நான் சொல்கிறேன். விஜய் ஒரு முட்டாப்பய தான் அவன், சரியா? அவன் வந்துட்டு ஒரு கூட்டத்தை கூட்டுறான். இதுக்கு ஒரு கூட்டம் மக்கள் அங்கே செல்கிறார்கள், சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன், கரூரில் ஒரு கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது, சரி.
கூட்டம் எத்தனை மணிக்கு என்று ஃபிக்ஸ் பண்ணப்படுறாங்க? ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்குறாங்க, 12 மணி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் அந்த கூட்டத்தில் எப்போது வந்து கலந்து கொள்கிறார்? இரவு 7 மணிக்கு. இது உண்மையா பொய்யா? அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த கூட்டம், அதாவது நீங்கள் பார்க்கணும், கரூரில் ஒரு 10 இடங்களில் விஜய் பேசுகிறாருன்னு வைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இவ்வளோ கூட்டம் வராது. ஆனால் கரூரில் பர்டிகுலராக ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நான் பேச போகிறேன் அப்படிங்கிற போது, அதுவும் பொதுவான இடத்துல, ஒரு மைதானம் கூட கிடையாது, ஒரு பொதுவான இடத்துலங்கிற போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே இல்லையா, நம்ம எல்லாருமே சினிமா அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ எல்லாருமே போகிறோம். இப்போ பூ வாங்குறதுக்காக வீட்டுக்கு வெளியே போனவங்க கூட எட்டி பார்ப்பான் இல்லையா? சந்தைக்கு காய்கறி வாங்க போகிறவங்க கூட விஜய் வரேன்னா ஒரு வாட்டி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி அங்கே நிற்பான். இதெல்லாம் நடக்கத்தானே செய்யும் இல்லை? இதெல்லாம் இயல்பு தானே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, 12 மணிக்கு தொடங்க வேண்டிய கூட்டம் 7:15 வரைக்கும் நீட்டி சென்றதனுடைய காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி காவல்துறை தெளிவாக சொல்கிறார்கள், பர்டிகுலராக ஒரு இடத்துல இந்த கூட்டம் நடக்கிறதுனால மக்கள் அதிகமாக கூடிட்டு இருக்கிறாங்க. புசி ஆனந்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இன்னொரு மைதானத்திற்கு மாற்றுங்கள் என்று சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை. இப்போ என்ன ஆகுது? கூட்டம் நடக்குது, பெரிய அளவில் பிரச்சனையாகுது, 40 பேர் இறந்து போகிறாங்க. ஏன் விஜய் வந்து சரியான நேரத்துக்கு அங்கே வரல? அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, விஜய் இங்கேருந்து ஒரு 8 மணிக்கு தான் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போதே கூட்டத்தினுடைய நிலவரம், எவ்வளவு கூட்டம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் கவனிச்சுட்டு இருக்கிறார் போல இருக்குது. போதிய கூட்டம் வரல அப்படிங்கிறது முதல்ல அவருக்கு சென்ற தகவலாக சொல்லப்படுகிறது. பிறகு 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 என்னென்னா, கூட்டம் நல்லா வரட்டும், அதுக்கு பிறகு நான் வர்றேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அது செய்திகள் வருகிறது. இது எதுக்காக விஜய் அப்படி சொல்கிறாருன்னா, இதே கரூரில் சில நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய ஒரு ஓரணியில் திரள்வோம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மக்களுடைய கூட்டம், அதே மாதிரி அதற்கு முன்னால் விஜய் மதுரையில் நடத்திய கூட்டம், இதுக்கு ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய அளவு ஒரு விவாதம் போகுது. ஏன்னா அதை விட மிகப்பெரிய கூட்டம் திமுகவிற்கு வந்திருக்கிறது, ஆளும் கட்சிக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வருது. இப்போ இந்த இடத்துல விஜய்க்கு ஒரு ஈகோ வருது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள், மற்ற ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள், விஜய்க்கு கூட்டம் கூட்டிகிட்டே இருக்கிற, அப்படி கூட்டுது இப்படி கூட்டுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இது இல்லை அப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து நிரூபணமாகிறது சமூக ஊடகங்களின் வழியாக. இப்போ இதை விட ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியாக வேண்டும் என்கிற ஈகோ, சரியா, அது வந்து விஜய்க்கு வருது. அப்போ விஜய் என்ன பண்ணுறான், வெயிட் பண்ணி பெரிய அளவில் கூட்டம் வரட்டும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போகிறான். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த சம்பவத்தின் முதல் குற்றவாளி என்பது விஜய் தான். விஜயை உடனடியாக கைது செய்யணும்.
உடனடியாக கைது செய்து இவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் முன்வைக்கக்கூடிய விஷயம். சரியா? இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது புதுசல்ல. இப்போ விக்கிரவாண்டியில் ஒரு சம்பவம் நடந்தது. விக்கிரவாண்டியில் இதே விஜய் மாநாடு நடத்தும் போது 400க்கும் அதிகமான பிள்ளைகள் அங்கே கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி போனார்கள் அப்படிங்கிற தகவல் வந்தது. அதுக்கப்புறம் அது உறுதி செய்யப்பட்டது. அப்போது புஸ்ஸி ஆனந்த் என்று சொல்லக்கூடிய நபர் அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பில் இருந்த சில பேரிடம் பெருமூச்சு விட்டிருக்கிறார், எப்படியோ நம்ம தப்பி பொழைச்சிட்டோம்டா அப்படின்னு சொன்ன மாதிரி. சரியா? அது மட்டுமா, அதுக்கப்புறம் மதுரையில் நடந்ததில் 4 பேர் செத்து போனாங்க. இப்போ கரூரில் அது துவங்கி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் பார்க்காத கூட்டமா கேட்குறேன்? எம்ஜிஆர் பார்க்காத கூட்டமா? ஏன்னா மைக்கேல் ஜாக்சன் பார்க்காத கூட்டமா? ஏன்னா இதெல்லாம் என்னங்க ஒரு சாதாரண விஷயம். அதாவது உலகத்தில் இதைவிட மிகப்பெரிய கூட்டங்கள் திரண்ட மிகப்பெரிய மகத்தான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கெல்லாம் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை தொடர்ந்து அவர்கள் சந்தித்திருக்கிறார்களா அல்லது அவர்கள் கூட்டம் சந்திச்சிருக்கா அப்படின்னா கிடையாது. இங்கே நடந்திருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது விஜய் தான். விஜயினுடைய ஈகோ தான் இந்த பிரச்சனைக்கான மிக முக்கியமான காரணம். நீங்கள் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டம் தொடர்பாக கோர்ட்டில் வந்து வழக்கு போகுது. அப்போது கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வழக்கு வாதாடுவதற்காக வந்திருந்த வழக்கறிஞரிடம் சில கேள்விகள் கேட்கிறார். என்ன கேட்கிறான்னா, தலைவராகிய நீங்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், உயரமான இடங்களில் ஏறி நின்று அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்பது? தொண்டர்களை கட்சி தலைவர்கள் ஒழுங்குபடுத்த வேண்டாமா? திருச்சி தமிழக வெற்றி கழக கூட்டத்தின் போது சேதப்படுத்திய பொது சொத்துக்களுக்கான இழப்பீட்டை வசூலாக நீங்கள் எடுக்கலை அப்படின்னா அந்த விஷயத்தில் நீதிமன்றம் தலையிடும் என்று சமீபத்தில் தானே ஒரு அறிக்கை வந்தது. நான் இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேங்க. சமீபத்தில் நான் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கில் விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம் பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அப்போ பக்கத்தில் குஷின்னு சொல்லிட்டு ஒரு படம், விஜயுடைய படம், எஸ்.ஜே. சூர்யா அவர்களுடைய இயக்கத்தில் வந்த படம். அது வந்து பக்கத்து தேட்டரில் ஃபேன் ஷோஸ் அப்படிங்கிற பேரில் போட்டிருக்கிறாங்க. இன்டர்வல் நான் பார்த்துட்டு கொண்டிருக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய இன்டர்வல் வந்து சரி வெளியே வரேன். நான் வெளியே வரும்போது அங்கே பெரிய சத்தம் கேட்குது. அந்த தியேட்டருக்குள்ளே அவ்வளோ பெரிய சத்தம் கேட்குது. என்னடா அது, அப்படி என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரகோஷம் எழுப்பி கொண்டாடுறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் இல்லையா? நம்மளும் நிறைய ரஜினிகாந்த், கமலஹாசன் மாதிரியான மிகப்பெரிய நடிகர்களுடைய கூட்டத்தை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். சரி, என்னன்னு பார்க்கலான்னு கதவை திறந்து பார்த்தா அந்த தியேட்டரையே உண்டு இல்லைன்னு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பதபதைப்பாக இருக்குது. யாருக்கு வேணால் என்ன வேணால் நடக்கலாம். இது ஏற்கனவே நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். சென்னையில் ஒரு திரையரங்கில் இதே மாதிரி ஒரு அந்த தியேட்டரையே ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ண காட்சி, அந்த செய்தியெல்லாம் வெளிவந்ததெல்லாம் நமக்கு தெரியும். சரியா? இதில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, விஜய் அப்படிங்கிற அந்த முட்டாப்பா இருக்கிறான் இல்லையா, இவன் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இவன் எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். இவனுடைய கட்சி நிர்வாகிகளாவது போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீடுகளுக்கோ இல்லை மருத்துவமனைகளுக்கோ செல்றானுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எவ்வளவு கேடு கட்டவனுங்களா இருப்பானுங்க. ஒரு கட்சிங்கிற பேரில் என்ன நடத்திட்டு இருக்கான்னு பாருங்க. இவனுங்க ஷைன் பண்ணுறதுக்காக மக்களின் உயிர்களோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காட்சி இதெல்லாம் தமிழக அரசியல் இதுக்கு முன்னாடி இவ்வளவு இவ்வளவு கேவலமான அரசியல் யாருமே பண்ணது கிடையாதுங்க. நான் சொல்கிறேங்க, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு அரசியலை இதுவரையிலும் தமிழக அரசியலில் யாரும் செஞ்சதில்லை. நீங்கள் நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அந்த அளவிற்கு ஒரு கேடுகட்ட அரசியலை விஜய் என்கிற இந்த முட்டா பையன் நடத்திட்டு இருக்கிறான். மீண்டும் சொல்கிறேன், தமிழக அரசே உடனடியாக இவனை கைது பண்ணி இவனை சிறையில் அடைக்கணும். கிரிமினல் குற்றம் சுமத்தப்பட்டு இவனை சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறதான் தமிழக மக்களின் சார்பாக நாம் முன்வைக்கக்கூடிய வேண்டுகோள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.